ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து வருகிறோம்.
சம்ஸ்காரம் சிரார்த்தம் இவற்றுக்கிடையே என்ன வித்தியாசம்?
சிரார்த்தம் அப்படின்னா என்னன்னு கேட்குறா. சம்ஸ்காரம் அப்படின்னா என்ன? ஹிந்து தர்மப்படி, சைவ தர்மப்படி ஆகமம், பொதுவாக ஹிந்து தர்மப்படி வேதம். அந்த வேதத்திலும் ஆகமத்திலும் மனிதனை நன்னெறிப்படுத்துவதற்காக வயது, காலம், இடம், வர்ணாசிரம தர்மம்னு சொல்லுவாள். இதெல்லாம் சார்ந்து பின்பற்ற வேண்டிய ஒரு ஒழுக்க முறை அப்படின்னு சொல்லலாம். அதை தான் சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சம்ஸ்காரம் அப்படிங்கிறது என்ன? சம்ஸ்காரா சித்த சுத்தியர்த்தம்னு சொல்லுவாள். மனிதனை சித்தம்ங்கிறது ஆன்மாவுக்கு உண்டான கருவி. சித்துன்னா அறிவு. ஆன்மாவை தூய்மைப்படுத்துவது, மனதை உயர்த்துவது, உடலிற்கு ஆரோக்கியத்தை தருவது, உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை தருவது. அந்த அடிப்படையிலே சில ஒழுக்க முறைகள், அந்த ஆற்றலை உடைய ஒழுக்க முறைகளை வரையறுத்திருக்கிறார்கள். அதை சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சம்ஸ்காரத்தை இரண்டாக பிரிக்கிறார்கள். அது ஒன்று, வாழும்போது நாம் நமக்கு செய்வது, வாழ்பவர்களுக்கு செய்யப்படுகிற ஒரு சில சடங்குகள்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் சம்ஸ்காரம்னு சொல்லலாம். இப்போ பூணல் போட்டுக்கிறோம், அது ஒரு சம்ஸ்காரம்னு சொல்கிறோம். கல்யாணம் பண்ணிக்கிறா, அது ஒரு சம்ஸ்காரம்னு சொல்லலாம். இதெல்லாம் வாழும்போது செய்கிறது.
இறந்த பிறகு பிறரால் இறந்தவரின் ஆன்ம நலன் குறித்து செய்யப்படுவது சிரார்த்தம். அப்ப இந்த சம்ஸ்காரத்துல வாழும்போது செய்யற சடங்குகள் வேற, ஒருவருக்காக வேறு ஒருவர் இறந்த பிறகு செய்யறது அபர சம்ஸ்காரம். பூர்வம் அபரம்னு சொல்லுவாங்க. அதில் சிரார்த்தம்ங்கிறது இறந்த பிறகு செய்யக்கூடிய ஒரு சடங்குன்னு சொல்லலாம், சம்ஸ்காரம். மற்ற பொதுவாக சிரார்த்தம்னு சொன்னால் இறந்த பிறகு அப்படி எடுத்துக்கணும். அந்த சம்ஸ்காரம்ங்கிறது ஒரு பொது பெயர். அது உயிரோடு இருக்கிறவனுக்கும் சில விஷயங்களை சொல்லியிருக்கு, இறந்து போனவாளுக்கும் அதில் முக்தி குறித்து ஆன்ம நிறைய சொல்லியிருக்கு. அதில் ஆன்மாவை சுத்தி செய்யறதுக்கு தான் சிரார்த்தம்னு பேர். சரீர சுத்தி பண்ணினா அது சம்ஸ்காரமாக இருக்கும். அதுதான் பூர்வாபரம்னு சொல்லுவா கலை சொல்லால. அதனால் உயிரோடு இருக்கிறவனுக்கு பண்ணினா சம்ஸ்காரம், செத்து போனவனுக்கு பேர் பண்ணினா சிரார்த்தம். உயிரோடு இருக்கிறவனுக்கு உடல் நலம், உள்ள நலம், அறிவு நலம், ஆன்ம நலம் எல்லாம். இறந்தவாளுக்கு ஆன்ம நலம் மட்டும் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். அதுதான் ரெண்டுத்துக்கும் உண்டான ஒரு சிறிய வேறுபாடாக திகழ்கிறது. சாஸ்திரம் இதை பற்றி பெரிய விஷயம் சொல்லியிருக்கு. இது ஒரு துவக்கம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.